Hello friends, முட்டைக்கோஸில் நீங்கள் என்னெல்லாம் டிஷ்ஷு சாப்பிட்ருப்பீங்க? பொரியல், கூட்டு, வறுவல் இதெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. முட்டைக்கோஸ் குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சுமதிஸ் கிச்சனில் கறி குழம்பு டேஸ்ட்டில் கமகமன்னு வாசனையாக முட்டைக்கோஸ் குழம்பு செய்ய போகிறோம். இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் அருமையான சைட் டிஷ். ஒயிட் ரைஸில் பிசைஞ்சு சாப்பிடும்போதும் ரொம்ப டேஸ்ட்டாக கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். வாங்க முட்டைக்கோஸ் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கடலைப்பருப்பு 50 கிராம் எடுத்து கழுவி குக்கரில் 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். 1/4 கிலோ முட்டைக்கோஸ் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். நம்ம எப்பவும் பொரியலுக்கு நறுக்கிற மாதிரியே நறுக்கி வச்சுக்கணும். 2 பல்லாரி, 1 பச்சை மிளகா, 1 தக்காளி, கொத்தமல்லி எடுத்து நறுக்கி வச்சுக்கணும். குழம்பு தாளிக்க 2 பட்டை, 2 கிராம்பு, 1 அன்னாசிப்பூ, 1 பிரிஞ்சி இலை தேவை. குழம்பு பாத்திரத்தில் ஆயில் 4 ஸ்பூன் விட்டு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ தாளித்து நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதக்கணும். வெங்காயம் கோல்டன் கலரில் வதங்கி வந்ததும் நறுக்கி அலசி வச்ச முட்டைக்கோஸ் சேர்த்து நல்லா வதக்கணும். வதக்கும் போதே முட்டைக்கோஸ் பாதி வெந்துடும். இதோட மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்து வதக்கணும். கோஸ் வேகிறதுக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நறுக்கி வச்ச தக்காளி பழத்தையும் குழம்போட சேர்த்து மூடி 5 நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ முட்டைக்கோஸ் நல்லா வெந்திருக்கு. வாவ், குழம்பு அப்படியே கறி குழம்பு வாசனை வருது. இப்போ வேக வச்ச கடலைப்பருப்பு குழம்போடு சேர்த்து கலந்து விட்டு தேவையான உப்பு சேர்த்து கலந்து ஒரு 4 நிமிஷம் வேக விடுறோம். அதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான தேங்காய் அரைச்சிக்கலாம். 1/4 மூடி தேங்காய் எடுத்து பீஸ் பீஸாக போட்டு 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அரைச்ச தேங்காய் விழுது குழம்போடு சேர்த்து கொதிக்க விடணும். எப்பவும் சாம்பார், ரசம், புளிக்குழம்புன்னு செய்யாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். முட்டைக்கோஸ் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கினா டேஸ்டான முட்டைக்கோஸ் குழம்பு ரெடி. இதை சைவ கறி குழம்புன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும்.
நீங்களும் இந்த முட்டைக்கோஸ் குழம்பு செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுமதிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.